வணக்கம். தேவாரம் அருகே உள்ள சிந்தலைச்சேரி மதர்தெரசா கல்லூரியில் இலக்கிய போட்டி நடைபெற்றது. ஏராளமான மாணவ, மாணவிகள் கலந்து கொண்டனர். தேனி மாவட்டம் தேவாரம் அருகே உள்ள டி. சிந்தலச்சேரியில் மதர்தெரசா கல்லூரி மற்றும் அறிவியல் கல்லூரி இருபாலர் தமிழ்துறை, தேனி தென்றல் கலை இலக்கிய மன்றம் மற்றும் தமிழ் மதுரை அறக்கட்டளை நடத்தும் மாவட்ட அளவிலான கலை இலக்கிய போட்டிகள் கவிதை, கட்டுரை, ஓவியப் போட்டி, திருக்குறள் பொருத்துதல், பேச்சுப் போட்டி நடைபெற்றது. இதில் முந்நூறுக்கும் மேற்பட்ட மாணவ, மாணவிகள் பதினாறு பள்ளிகளில் இருந்து அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் இருந்தும் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் ஆல்பர்ட் ஜவகர் தேர்வுத்துறை கண்காணிப்பாளர் தலைமை உரை, சோபியா மேரி கல்லூரி முதல்வர் வாழ்த்துரை, பாஸ்டின் ஜேசுராஜ் கல்லூரி செயலாளர் ஆகியோர் இலக்கிய போட்டிக்கு வருகை தந்த மாணவ, மாணவிகளை வரவேற்று பேசினர். பின்னர் கவிச்சங்கம் சித்தார்த் பாண்டியன் நிறுவனர் தலைவர் தமிழ் மதுரை அறக்கட்டளை, கவிஞர் நிறைமதி ஒருங்கிணைப்பாளர் தமிழ் மதுரை சங்கப்பலகை, சண்முகவேல் மாவட்ட கல்வி அலுவலர், பீட்டர் கல்லூரி தலைவர், அல்போன்ஸ் மேரி தமிழ்துறை உதவி பேராசிரியர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவ, மாணவிகளின் திறன்களை ஊக்குவித்தனர். தொடர்ந்து ஆசிரியர்கள், மாணவ, மாணவிகள் கலந்து கொண்டு தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தி வந்தனர். இதில் வெற்றி பெற்ற மாணவ, மாணவிகளுக்கு முதல் மற்றும் மூன்று பரிசுகள் வழங்கப்பட உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி.
முன் பேச வந்தேனே. சந்தனமும் சவ்வாதும் குளித்தனக்கு நான் தருவேனே. சங்கத்தமிழ் மூன்றினையும் நீ எனக்கு தந்திடுவாய். பேசுவது நான் அல்ல, பேச வைப்பது என் நெஞ்சம். அச்சம் தவிர்த்த தமிழே தமிழே, ஆருயிராம் தமிழாம் தமிழ் அன்னைக்கு என் முதல் வணக்கம்.